வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஷா பேசுகிறேன். என்னடா இந்த வாய்ஸை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே, இப்படி ஒரு ஆள் இருக்கீங்களா இல்லையா ஊரில் அப்படின்னு தானே எல்லோரும் கேட்குறீங்க. எனக்கு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எல்லாமே கிளியராக கேட்குது. எப்பயும் போல் உங்கள் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு என்னோடய வீடியோவை நான் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த அமானுஷ நிகழ்வை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டவங்க நம்ம சப்ஸ்கிரைபரான கார்த்திகா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போன்ற அமானுஷ நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் அதை நீங்கள் என் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடி, அப்புறம் என்னோட மின்னஞ்சலையும் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் உங்களுக்கு நடந்த அந்த அமானுஷ நிகழ்வை எனக்கு வாய்ஸ் நோட்டாகவும் அனுப்பலாம், இல்லை டைப் பண்ணி மெசேஜாகவும் அனுப்பலாம். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் ரொம்பவே அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமானுஷ நிகழ்வு கார்த்திகாவோட அத்தை பொண்ணுக்கு நடந்தது. கார்த்திகாவோட அத்தைக்கு 3 பசங்க, கவிதா, கீதா, பரத். கவிதா தான் அவங்க வீட்டுக்கு பெரிய பொண்ணு. அவங்க அப்போ +2 படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட தங்கையான கீதா 10th படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட தம்பி 7th standard படிச்சுட்டு இருந்திருக்காரு. இப்போ கவிதாவோட அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இப்போ இருக்க அந்த வீட்டை இடிச்சிட்டு இன்னும் பெருசாக புதுசாக கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாங்க. இதனால் இப்போ இருக்க வீட்டிலே இருந்துட்டு கட்ட முடியாது இல்லையா, ஸோ புதுசாக ஒரு வீடு பார்க்கலாம், கொஞ்ச நாளைக்கு வந்து அதில் வாடகைக்கு இருந்துட்டு நம்ம இந்த வீடை கட்டி முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே வந்துடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வீடு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் இவங்க இருக்க இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி தனி வீடு ஒன்று கிடச்சிருக்கு. அந்த தனி வீடு பக்கத்து பக்கத்தில் வீடுங்களே கிடையாது, ரொம்பவே உள்ளவா ஒரு தனியான ஒரு வீடு ஒன்று கிடச்சிருக்கு. சரி, பசங்கள்லாம் வச்சுருக்கோம், சேஃபாக இருக்கும், தனி வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த வீடை போய் பார்த்துருக்காங்க. வீடு ரொம்பவே பிடிச்சி போயிட்டுருக்கு. வீடு பார்த்ததுமே சரி ஓகே, இப்போதைக்கு வாடகைக்கு இங்கே இருக்கலாம், இங்கேருந்து நம்ம வீடு கட்டி முடிச்சதும் நம்ம சொந்த வீட்டுக்கு போயிடலான்னு முடிவு எடுக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு அன்னைக்கு வாடகைக்கும் வராங்க. குடுத்தனம் வர அன்னைக்கு பால் காய்ச்ச ஆரம்பிக்கிறாங்க. பால் திரிஞ்சு போயிடுது. பால் கெட்டு போனதும் இவங்களுக்குலாம் ரொம்பவே கஷ்டமாயிடுது. என்னடா இது, இன்னைக்கு தான் முதல் முதலாக இந்த புது வீட்டுக்கு வந்தோம், ஆனால் பால் இப்படி ஆயிடுச்சு. சரி, நம்ம ஏதோ பழைய பால் ஏதோ வாங்கிட்டு வந்துட்டோம் போல், இதனால மனசெல்லாம் கஷ்டப்பட்டுக்க வேண்டாம், எல்லாமே சரியாயிடும், நல்லதே நடக்கும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு அதை பெரிய விஷயமா எடுத்துக்காம விட்டுட்டாங்க. இவங்க அத்தை ஃபேமிலி ரொம்பவே சந்தோஷமான ஒரு ஃபேமிலி. 3 பசங்க இருக்க வீடுனா கேட்கவே வேண்டாம், ரொம்ப கலகலன்னு எப்பயும் சிரிச்சுட்டு ஏதாவது அடிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு போன ஒரு வாரத்துலேருந்து அவங்க வீட்டில் ஒரே பிரச்சனை, சண்டை. காரணமே இல்லாமல் கவிதாவோட அப்பாவும் அம்மாவும் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேச்சுவார்த்தைகளில் அதிகமாக வார்த்தைகளை விடுறது, எதுக்கு கோவப்படுறாங்க, எரிச்சல் படுறாங்கன்னு அவங்களுக்கே காரணம் தெரியாமல் 2 பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த நிலைமையில ஒரு நாள் கவிதாவோட அப்பா எப்பயுமே தூங்கும் போது அவர் பக்கத்தில் ஒரு தலகாணி வச்சுட்டு அதை எப்பயுமே இறுக்கமாக கட்டி பிடிச்சிட்டு தூங்குவார். இந்த பழக்கம் இருக்கிறதுனால அவர் பக்கத்தில் எப்பயுமே ஒரு தலகாணி இருக்கும். திடீர்னு அன்னைக்கு அவர் படுத்துட்டு இருக்க நேரத்தில் அந்த தலகாணியை எடுத்து அவரோட முகத்து மேலேயே வச்சு பயங்கரமாக மூச்சு திணற திணற அமுக்கிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி இவர் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவருக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல வேற யாரோ ஒருத்தர் இவரோட முகத்தில் அந்த தலகாணியை போட்டு அமுக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஆனால் இதை நிஜத்தில் பண்ணிட்டு இருக்கவர் அவரே தான். அவரோட தன்னோட ரெண்டு கைகளால் அந்த தலகாணியை எடுத்து அவரோட முகத்தில் வச்சு பயங்கரமாக மூச்சு திணற திணற அவரை அழுத்திட்டு இருந்திருக்காரு. அந்த சத்தம் கேட்டதுமே பக்கத்தில் இருந்த அவங்க மனைவி எழுந்திருக்காங்க. இவங்க மனைவி இந்த காட்சியை பார்த்ததும் ரொம்ப பதறி போய், என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலகாணியை கையில் பிடுங்கி கீழே போட்டிருக்காங்க. அப்பதான் அவர் எழுந்து உட்காந்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி திணறி இருக்காரு. அப்பதான் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் தலகாணியை வச்சு நீங்களே முகத்தை அமுக்கிட்டு இருக்கீங்க மூச்சு திணற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்னது, நானே வந்து தலகாணியை வச்சு அமுக்கிட்டேனா? இல்லை இல்லை, எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்தது, அதில் தான் யாரோ என்னை போட்டு மூச்சு திணற திணற அமுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட மனைவியும் அவரை சமாதானப்படுத்தி, சரிங்க ஒன்றும் இல்லை, கனவு தானே, சரி விடுங்க, தண்ணி குடிச்சிட்டு இந்த பக்கமாக திரும்பி படுங்க, படுத்த பக்கமே படுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் தண்ணி குடிச்சிட்டு அன்னைக்கு நைட் படுத்து தூங்கியிருக்காங்க. அடுத்ததாக கவிதாவோட தம்பி பரத் ஒரு நாள் அவங்க மாடி படிக்கட்டுலேருந்து இறங்கி கீழே வந்துட்டு இருந்திருக்காரு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து வேகமாக பிடிச்சி அவரை தள்ளுற மாதிரி இருந்திருக்கு. அது வரைக்கும் அவர் பாதி படிக்கட்டு இறங்குனதுக்கு அப்புறமா தான் யாரோ தள்ளியிருக்காங்க. அதனால இருந்த ஒரு 4-5 படிக்கட்டில் உருண்டு கீழே விழுந்து அவர் தலையில ரைட்டாக ரத்த காயம் பட்டிருக்கு. அந்த ஃபோர்ஸில் விழுந்ததால் அவர் பயங்கரமாக கத்தியிருக்காரு. ஆன்னு கத்துனதும் அங்கே அவங்களோட அக்கா கீதாவும் கவிதாவும் ஓடி வராங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாவும் ஓடி வந்திருக்காங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டு அவனை தூக்கியிருக்காங்க. பரத்தும் மெதுவாக எழுந்துட்டு, அக்கா தான் வந்து என்னை பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க, ரெண்டு பேரில் யாருன்னு தெரியலமான்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க அக்காங்க ரெண்டு பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க. என்னடா சொல்கிற, நீ இங்கே விழுந்து கத்துன சத்தத்தை கேட்டு தான் நாங்களே வந்தோம், நாங்கள் நீ இங்கே விழும்போது நாங்கள் பின்னாடி துணி துவைச்சிட்டு இருந்தோம், நீ என்னன்னா நாங்கள் தள்ளி விட்டோம்னு சொல்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அவங்க வீட்டில் சின்ன சின்னதாக இவங்களுக்குள்ள ஒரே ரத்த காயமாக இருந்திருக்கு. அங்கங்கே அடிபடுறது, இடிச்சிக்கிறது, யாரோ தள்ளுற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி சகஜமாக அவங்க வீட்டில் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து கவனிக்கிற அவங்க அப்பா அம்மா, சரி நம்ம இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம், கோவில் போயிட்டு வந்தால் ஏதாவது நல்லதாக நடக்குதான்னு பார்க்கலாம், ரொம்ப நாளாக வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் மனசுக்கு சரிப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்க எல்லாரும் ஃபேமிலியாக கோவிலுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. அடுத்த நாள் கவிதாவோட அப்பாவுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோனில் கேட்ட ஒரு விஷயம் அவர் ரொம்பவே அதிர்ச்சியாக்கியிருக்கு. தன்னுடைய அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதை கேட்டதும் அவங்க அப்பா பயங்கரமாக கதறி அழுதுருக்காரு. இந்த விஷயத்த அவங்க குடும்பத்தில் இருக்க யாராலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அவங்களோட அப்பாவோட அப்பா ரொம்பவே ஸ்ட்ரென்த்தானவராக இருப்பாராம். அதாவது கவிதாவுடைய தாத்தா ரொம்பவே ஸ்ட்ரென்த்தானவராக இருப்பார். அவருக்கு எந்த நோயும் எந்த பிரச்சனையும் எதுவுமே இல்லை. என்னாச்சு அப்படின்னு கேட்டால், நைட்டு நல்லா தான் தூங்கிட்டு இருந்தார், காலையில் எழுப்புனா எழுந்துக்கவே இல்லை, இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் எங்கள் குடும்பத்தை ரொம்பவே பாதிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாத்தாக்கு தேவையான அந்த சடங்குகள்லாம் செய்யணும்னு இவங்க குடும்பத்தோடு அங்கே கிளம்பி போயிருக்காங்க.
கவிதாவோட தாத்தாக்கு செய்ய வேண்டிய அந்த இறுதி சடங்கு எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சுட்டு அன்னைக்கு ஒரு ஈவினிங் போல் அவங்க ஊர்லேருந்து கிளம்பி இவங்க இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வரும்போது கிட்டத்தட்ட நடுராத்திரி 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இவங்கள காரில் தான் வந்திருக்காங்க. கவிதாவோட அப்பா தான் முதல்ல கார்லேருந்து இறங்குறாரு. வீட்டு வாசலில் கார் நின்னதும் கார்லேருந்து இறங்குன கவிதாவோட அப்பா வீடை அப்படி நிமிர்ந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது ஏதோ ஒரு பேய் வீடை பார்த்தா எந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு நடுக்கம் இருக்கும் உடம்புக்குள்ளே, அந்த மாதிரி ஒரு நிமிஷம் அந்த வீடை பார்த்ததும் அவர் அரண்டு போகிறாரு. இதை கவனிச்சு அவங்க மனைவி என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒன்றும் இல்லை, இந்த வீடை ஒரு செகண்ட் நான் பார்க்கும்போது எனக்கு என்னமோ அப்படி பயங்கரமாக ஒரு மாதிரி அரண்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்டுதான் அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போ தானே அப்பாவோட இறப்பை தாண்டி வந்திருக்கோம், அதனால உங்களுக்கு நினைப்பெல்லாம் அந்த மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க உள்ளே போகலாம், நம்ம வீடு கட்டுற வரைக்கும் வேறு வழி இல்லை, இந்த வீட்டில் தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அவங்க கணவரை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படியே ஒரு வாரம் போகுது. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் கவிதாவோட அப்பாவுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன்லேயும் அவருக்கு ரொம்பவே வருத்தமான விஷயத்தை தான் கேள்விப்படுறாரு. அவரோட தம்பி ஆக்சிடென்ட் ஆகி ரொம்பவே அடிப்பட்ட நிலமையில ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ கிளம்பி போய் தம்பியை பார்த்தே ஆகணும்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்ட சொல்கிறாரு. ஆனால் அந்த சமயம் பார்த்தீங்கன்னா கவிதாக்கு, கீதாக்கு, பரத்துக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருந்திருக்கு. எக்ஸாமை விட்டுட்டு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போக முடியாது, அடிதானே பட்டிருக்கு, அவரை போய் பார்த்துட்டு வந்துட்டா போதும், குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போக வேண்டாம். சரி, கவிதா வந்து பெரிய பொண்ணு தான், அவளுக்கு சமைக்கலாம் தெரியும், அதனால ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி வீட்டை பார்த்துப்பா, நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு உடனே திரும்பிடலாம் அப்படின்ற முடிவெடுக்கிறாங்க. இந்த விஷயத்த குழந்தைங்கிட்டையும் சொல்கிறாங்க. எல்லாரும் சரின்னு சொல்கிறாங்க. இவங்க அம்மாவும் தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இப்படி பண்ணிக்கோ, இந்த சமைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துட்டு இவங்க 2 பேரும், அதாவது அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து அவங்க தம்பியை பார்க்க கிளம்பிடுறாங்க. இப்போ கவிதா, பரத், கீதா இவங்க 3 பேரும் தான் அந்த வீட்டில் இருக்காங்க. காலையிலேருந்து குழந்தைங்க ரொம்ப விளையாடிட்டு சண்டை போட்டுட்டு அப்படி சிரித்து பேசிட்டு டிவிலாம் பார்த்துட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. அன்றைக்கி நைட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னோட அறைக்கு தூங்க போயிருக்காங்க. 3 பேரும் லைனாக படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு எதிர்பாராத விதமாக 3 பேருக்குமே ஒரு பேய் கனவு வந்திருக்கு. அந்த உருவத்தை அவங்களால வார்த்தைகளால் விவரிக்கவே முடியலை. அப்படி ஒரு உருவம் அவங்களோட கனவுல தெரிஞ்சிருக்கு. இந்த பேய் கனவு வந்ததும் 3 பேருமே அவங்க அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கனவுலேருந்து வெளிவர ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ தான் 3 பேருமே எழுந்து உட்காந்துருக்காங்க. எல்லாரும் 3 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சை பார்த்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதும் இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு கனவு வந்ததுன்னு 3 பேருமே சொல்லியிருக்காங்க. சரி சரி, எனக்கும் அதே மாதிரி தான் கனவு வந்ததுன்னு கவிதாவும் சொல்ல கீதாவும் சொல்ல, சரி நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து படுக்கலாம், தண்ணி குடிங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கவிதா தண்ணி எடுத்து கொடுத்துருக்காங்க. கீதாவும் பரத்தும் தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் 3 பேருமே பூஜை ரூமுக்கு போயிருக்காங்க. பூஜை ரூமில் போயிட்டு விபூதியெலாம் வச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு பூஜை ரூமை விட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்போ திடீர்னு கரண்ட்டு போயிருக்கு. கரண்ட்டு போனதும் இவங்க எல்லாரும் என்னடா இது இப்போ கரண்ட்டு போயிடுச்சு, எப்படி தூங்குறது அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அப்போ தான் பரத் ஒரு யோசனை சொல்கிறாரு. நம்ம 3 பேருமே மாடிக்கு போயிடலாம், இங்கே இருந்தால் கெட்ட கனவு வேற வருது, இப்போ கரண்ட் இல்லாமல் தூங்கவும் முடியாது, வாங்க மேலேயாவது காற்று வரும், போயிட்டு நம்ம போய் படுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு. இது நல்ல யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் தேவையான அந்த தலகாணி பெட்ஷீட் எல்லாமே எடுத்துக்கிட்டு மாடிப்படியில் ஏறியிருக்காங்க.
இவங்க மாடியில் ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூம் வாசலில் இவங்க கடைசி படிக்கட்டில் கால் வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த ரூமோட வாசலில் லைட்டாக ஒரு வெளிச்சம் தெரிகிற மாதிரி இருந்திருக்கு. இவங்களுக்கு என்னடா இது கரண்ட் இல்லை, என்னது இது வெளிச்சம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நெருப்பு ஒன்று, ஒரு பேப்பரை கொளுத்தி விட்டால் நெருப்பு எப்படி எரியும், அந்த மாதிரி அந்த கேஃபில் அந்த வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இவங்க என்னது இது, ஏதாவது கொளுத்தி கிழுத்தி போட்டியா பரத்துன்னு சொல்லி அவங்க தம்பியையும் கீதாவையும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க கவிதா. அவங்களாம் இல்லையே, நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரலையே, டார்ச் மட்டும்தான் கையில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெளிச்சம் தெரியுது இல்லையா, அந்த ரூம் கதவை கவிதா திறந்திருக்காங்க. திறந்ததும் குப்புன்னு ஒரு மாதிரி ஒரு கரியெல்லாம் வறுத்தா ஒரு கருகி போனால் ஒரு ஸ்மெல் அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிரேதத்தோட ஒரு ஸ்மெல் வந்து அந்த இடத்துல வந்திருக்கு. இவங்க 3 பேரும் டார்ச் வச்சு அந்த ரூம் ஃபுல்லாக அடித்து பார்க்குறாங்க. ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. திடீர்னு பரத்தோட கண்ணுக்கு மட்டும் தூரத்தில் ஒரு உருவம் தெரிகிற மாதிரி இருந்திருக்கு. ஒரு வித்தியாசமான ஒரு உருவம் ஒரு ஓரத்தில் நிற்கிற மாதிரி இருந்திருக்கு. பரத் உடனே, அக்கா அங்கே பாருங்க, ஏதோ ஒரு உருவம் தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதுமே கீதா உடனே அந்த டார்ச்சை வாங்கி அந்த இடத்த அடித்து பார்க்குறாங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை. அந்த இடத்துல அந்த உருவத்துக்கு பதிலாக கீழே கொத்தா ஒரு முடி கடந்திருக்கு. என்னடா இது, இவ்வளோ முடி யாருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. முடியை எடுத்து திரும்பி திரும்பி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு எந்தில்லப்பா எந்தில்லப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது, இந்த முடியை தூக்கி ஜன்னல் வழியாக கீழே போட்டுடலான்னு சொல்லி ஜன்னலை திறந்து கீழே போட்டுட்டு ஜன்னலையும் சாத்தியிருக்காங்க. சரி இந்த ரூமை விட்டு வெளியே போயிட்டு தான் மாடிக்கு இன்னொரு மாடி இருக்குது சரிங்களா. அதாவது இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த ரூம் இருக்கும், அதுக்கு மேலே மாடி இருக்குது. ஸோ வாங்க மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதவை மூடலான்னு வரும்போது இவங்க பின்னாடி சில்லுன்னு ஒரு ஃப்ரீஸான ஒரு காற்று வந்திருக்கு. என்னடா இவ்வளோ கூலிங் காற்று எங்கேருந்து வருது, ஜன்னலையும் க்ளோஸில் இருக்குது, எல்லா இடமும் க்ளோஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்துருக்காங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை. சரி வாங்க மாடிக்கு போகலான்னு மாடி ஏறும்போது திடீர்னு மழை வந்திருக்கு. என்னடா இது மாடியில் போய் படுக்கலான்னு பார்த்தா மழை வந்துருச்சு. சரி வாங்க இப்போ மழை வர்றதால வீடு கூலிங்காக தான் இருக்கும், கீழேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி மெதுவாக கீழே இறங்கி வராங்க. மாடி ஹாலில் வந்து சேர் மாதிரி போட்டுட்டு இருந்திருக்காங்க. இந்த சேர்லாம் வந்து யாரோ பிடிச்சி இழுத்தா எப்படி ஒரு சத்தம் வரும், அந்த மாதிரி திடீர்னு இவங்க படிக்கட்டு இறங்குற அந்த சமயத்தில் சத்தம் கேட்டிருக்கு. உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 2 ஸ்டெப் ஏறி டார்ச் அடித்து அந்த மாடியில் பார்த்துருக்காங்க. அப்போ சேரெல்லாம் இவங்க வச்ச பொசிஷனில் இல்லாமல் அங்கங்கே கடந்திருக்கு. இதை பார்த்ததும் இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது அப்படின்னும் போது திடீர்னு ஒரு சேர் அப்படியே நகர்ந்து போகிறத பரத் பார்த்துருக்காரு. இதை பார்த்ததும் அவங்க அக்காவை கூப்பிட்டு, அக்கா தனியாக ஒரு சேர் மட்டும் நகர்ந்து போகுது பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் கவிதாவும் கீதாவும் ரொம்ப பயந்துருக்காங்க. உடனே பரத்கிட்ட, ஏன்டா நீ வேற சும்மா இருக்க மாட்டியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காற்று வேகமாக அடிக்குதுல அதனால் நகர்ந்துருக்கோம், நீ வா நம்ம முதல்ல கீழே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வழியாக இவங்க கீழே வந்துடுறாங்க. கீழே வந்து படுக்கலாம் அப்படின்னு சொல்லி படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ பயங்கரமாக அலறி கத்துனா ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சத்தத்தை கேட்குறாங்க. உடனே இவங்க 3 பேருக்குமே ஆல்ரெடி ரொம்ப பயத்தில் தான் இருக்காங்க. இந்த சத்தத்தை கேட்டதும் ஒன்றுமே புரியல, யார் இது இப்படி கத்துறது அப்படின்னு சொல்லி எழுந்து உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க.
ஆனால் இந்த சத்தம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மாடியில் பார்த்தாங்க இல்லையா அந்த ரூம், அங்கேருந்து தான் வருது. இப்போ கவிதா வாங்க டார்ச் எடுத்துகிட்டு மாடியில் போய் என்ன சத்தம்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கீதாவையும் பரத்தையும் கூப்பிடுறாங்க. ஆனால் கீதாவும் பரத்தும் அங்கே அவங்க உயிரே அவங்க கையில் இல்லை. அந்த மாதிரி அலறிக்கிட்டு ஐயோ இங்கே என்னமோ நடக்குது, நான் வரலப்பா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. ஆனால் கவிதா கேட்காம அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க நான் தனியாக போவேன், எனக்கும் பயமாக இருக்கும்ல, 3 பேரும் சேர்ந்து போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே மெதுவாக படிக்கட் மேலே கால் வச்சு ஒரு ஒரு படிக்கட்டாக ஏறுறாங்க. ஆனால் அந்த பாதி படிக்கட் ஏறும் போதே இவங்களுக்கு அந்த நெருப்பு வெளிச்சம் மறுபடியும் அந்த கதவு கீழே தெரியுது. இதை பார்த்ததும் இவங்களுக்கு பயங்கரமாக பயம் வருது. என்னடா அதே வெளிச்சம் இப்போ மறுபடியும் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருக்கும் பயத்தில் கை கால்லாம் நடுங்கவே ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பாதி படிக்கட்டுலேயே நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்போ இதுக்கும் மேலே மாடி இருக்கு இல்லையா, அங்கே ஒரு பூனை பயங்கரமாக அலற சத்தம் கேட்டிருக்கு. என்னடா இது திடீர்னு ஒரு பூனை இப்படி அலற சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு மாடி பக்கமாக லைட்டை டார்ச்சை திருப்பியிருக்காங்க. அப்போ அந்த பூனை பயங்கரமாக கத்தி அலர்னதும் இவங்களுக்கே ஒரு செகண்ட் அப்படியே ஷாக் ஆகிட்டு இருக்கு. என்னடா இது இப்படி அலறும் ஒரு பூனை அப்படின்னு சொல்லி. அந்த சமயம் கரெக்டாக கரண்ட்டும் வந்துருச்சு. கரண்ட் வந்த பிறகுதான் இவங்க 3 பேருக்குமே உயிரே வந்த மாதிரி இருந்திருக்கு. சரி பூனையை மட்டும் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மாடிப்படி ஏறும்போது படிக்கட்டெல்லாம் ஒரே ரத்தமாக வடிஞ்சு ஊற்றிருக்கு. இதை பார்த்ததும் இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஒருவேளை பூனை ஏதாவது எலியை தான் கடிச்சிருச்சோ, அதனால தான் ரத்தமாக ஊற்றுதோ, சரி வாங்க அது என்னன்னு பார்த்துட்டு நம்ம வந்துடலாம், அந்த பூனையை விரட்டி விட்டுட்டு வரலாம், இல்லைன்னா நம்மளை கண்டிப்பாக நைட்டெல்லாம் தூங்க விடாது, ஒரே சத்தம் போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி மெதுவாக அந்த படிக்கட்டு மேலே கால் வச்சு ஏறி போயிருக்காங்க. ஆனால் போனவங்க 3 பேருக்குமே பேரதிர்ச்சி அங்கே காத்துட்டு இருந்திருக்கு. இவங்க அந்த மாடிப்படி ஏறி போனதும் அங்கே பார்த்த காட்சி இவங்களோட உயிரே ஒரு செகண்ட் போயிட்டு வந்த மாதிரி இருந்திருக்கு. அங்கே ஒரு பூனை பாதி தலையே இல்லாமல் யாரோ கடிச்சு அதை வந்து கடிச்சு இழுத்து சாப்பிட்ருக்க மாதிரி பாதி தலை உடம்பு அதெல்லாம் வந்து ரொம்ப ரத்த காயத்தோட அந்த இடத்துல விழுந்து கிடந்திருக்கு. அவ்வளவுதான். அந்த பூனையை பார்த்த அடுத்த நிமிஷம் இவங்க பயங்கரமாக கத்தி 3 பேரும் தப தப தபன்னு அந்த படிக்கட்டுலேருந்து இறங்கி ஓடி வந்திருக்காங்க. அப்படி வரும்போது திடீர்னு அந்த ரூமோட கதவு வேகமாக டப்புன்னு சாத்துது. இவங்க ஒரு செகண்ட் அவங்க உயிரே போன மாதிரி அலறி இருக்காங்க. அந்த ரூம்குள்ளே இருந்து ஒரு மாதிரி ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. உர்ரு உர்ருன்னு சொல்லிட்டு ம் ம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு சத்தம் கேட்டிருக்கு. இதை கேட்டதும் அவ்வளவுதான், அவங்க 3 பேரும் தப தபன்னு எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும்டா சாமின்னு சொல்லிட்டு கீழே ஓடி போய் அந்த மெயின் டோரை திறக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வெளியே இருந்து யாரோ டைட்டாக கதவை இழுத்து பிடிச்சிருந்தா திறக்கவே முடியாது இல்லையா, அந்த மாதிரி அந்த கதவை இவங்க இவ்வளோ ஃபோர்ஸாக திறந்தாலும் திறக்கவே முடியாமல் இருந்திருக்கு. இவங்களும் வாய் விட்டு கதறவும் கத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் வெளியே வாய்ஸே கேட்கல. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆனால் ஒரு வழியாக பரத் தன்னோட மனசுக்குள்ள ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு சாமியோட பேரை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி சொல்லும் போது அந்த வார்த்தை மட்டுமே வெளியே வந்திருக்கு. டக்குன்னு இவங்க பேச முடிஞ்சதும் அந்த கதவை வேகமாக பிடிச்சி திறந்திருக்காங்க. திறந்ததும் திறந்துட்டுருக்கு. கதவு திறந்த வேகத்துக்கு இவங்க அப்படியே மழை வேற பெஞ்சிருந்ததா, அந்த இடம் ஃபுல்லாக ஈரமாக இருந்ததால் அப்படியே வழுக்கி கீழேயும் விழுறாங்க. 3 பேரும் விழுந்து எழுந்து ஒரு வழியாக வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி எழுந்து நேராக அந்த வீட்டோட மாடியை நிமிர்ந்து பார்த்துருக்காங்க. பார்த்தவங்களுக்கு அவ்வளோதான். அந்த இடத்துல அந்த ஜன்னல் வழியாக ஒரு உருவம், அதாவது அந்த உருவத்தை எப்படி சொல்கிறதுனா, அப்படி தோலெல்லாம் உறிஞ்சி போய் வெறும் உடம்பு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பயங்கரமாக விகாரமான ஒரு உருவத்தை அவங்க 3 பேரும் பார்த்துருக்காங்க. அவ்வளோதான். அதை பார்த்து இன்னும் பயந்து பயங்கரமாக கத்திக்கிட்டே அங்கே இருந்து பக்கத்தில் ஒரு வீடு இருந்திருக்கு. கொஞ்சம் தூரத்தில் தெரிகிற அந்த வீட்டுக்கு அலறி அடிச்சுட்டு ஓடி போய் கதவை வேகமாக தட்டியிருக்காங்க. இவங்க அந்த புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து இவங்க பக்கத்துலலாம் அந்த வீடு இருக்காது, கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால யார்கிட்டையும் பேசுகிறது கூட கிடையாது. அதனால் இவங்களுக்கு யார் வீடு என்ன வீடுன்னா தெரியல. இருந்தாலும் வேறு வழியே இல்லை, ஹெல்ப் கேட்கறதுக்கு வேறு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வீட்டு கதவை போட்டு பட்டு பட்டுன்னு தட்டியிருக்காங்க. இந்நேரத்தில் யார்ரா அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கதவை திறந்திருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க கதவை திறந்ததும் இவங்க 3 பேரையும் பார்க்குறாங்க. ஏதோ பேய் அரைஞ்ச மாதிரி இவங்க 3 பேரும் மூச்சு வாங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கும் அந்த சுச்சுவேஷன் புரிஞ்சு, என்னாச்சு, யார் நீங்கள், எதுக்கு இவ்வளோ வேகமாக ஓடி வரீங்க அப்படின்னு கேட்டதும், நாங்கள் அந்த வீட்டில் இருக்கோம், தயவு செஞ்சு எங்களை உள்ளே விடுங்க, நான் வந்து எல்லாமே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க பார்த்தா ரொம்ப பதட்டமாக இருக்காங்க, சின்ன பசங்களாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறாங்க. கவிதாவும் நடந்த விஷயங்களை சொல்லி தன்னோட அப்பா அம்மா இப்போ வீட்டில் இல்லை, நாளைக்கு காலைல வந்துருவாங்க, அது வரைக்கும் இங்கே தங்கிக்கிறோம், சித்தப்பாவை பார்க்க போயிருக்காங்கன்றதை சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு தாத்தா பாட்டி இருந்திருக்காங்க. ஒரு சில அடையாளங்களை சொல்லி அந்த வீட்லேயா இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களும் ஆமான்னு சொன்னதும் அவங்க ரொம்பவே அதிர்ச்சியாயிருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க, அந்த வீட்லேயா இருக்கீங்க நீங்கள் அப்படின்னதும், ஏன் பாட்டி ஏன் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டிருக்காங்க. ஆனால் சின்ன பசங்களாக இருக்காங்க, இவங்ககிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் இங்கேயே தங்கிக்கோங்க, நாளைக்கு உங்கள் அப்பா அம்மா வந்ததும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு போகலாம், நான் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தாத்தா பாட்டியும் அங்கேயே அவங்கள தங்க வைக்கிறாங்க. இந்த தாத்தா பாட்டி முஸ்லீம்ஸ், அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க முறைப்படி ப்ரே பண்ணிவிட்டு தண்ணிலாம் கொடுத்துட்டு இவங்களை படுக்க வைக்கிறாங்க. கூடவே ஒரு அக்காவும் துணைக்கு படுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் கவிதாவோட அப்பா அம்மா வீட்டுக்கு வராங்க. வீடு கதவெல்லாம் திறந்து கிடக்கிறத பார்த்ததும் இவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்னது இது, வீடு கதவெல்லாம் திறந்து கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போய் பார்த்தா பசங்களை காணோம். இவங்க வீடு ஃபுல்லாக வந்து குரல் கொடுத்து தேடுறாங்க. கவிதா, கீதா, பரத் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக குரல் கொடுத்து தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வீட்டில் யாருமே இல்லை. இவங்க 2 பேருக்கும் ரொம்பவே பதட்டமாயிட்டிருக்கு. என்னடா குழந்தைங்களை வீட்டில் தானே விட்டுட்டு போனோம், எங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு சரி ஃபோன் அடித்து பார்க்கலான்னு கவிதாவோட ஃபோனுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மொபைல் அங்கேயே இருந்து மறுபடியும் சவுண்டு கேட்குது. இவங்க மொபைலை கையில் எடுத்துகிட்டு என்ன மொபைலை கூட விட்டுட்டு போயிட்டாங்க, எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தோடவே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. வீடு ஃபுல்லாக பொருள் எல்லாம் அங்கங்கே சிதறி கிடந்திருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து பசங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க.
தாத்தா பாட்டி உங்கள் பசங்க எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கவிதாவோட அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க. இவங்க இதை கேட்டுட்டு ஒன்றுமே புரியலை, எதுக்கு நம்ம வீட்டை விட்டுட்டு அவங்க வீட்டில் போய் தங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. தாத்தா பாட்டியும் பசங்க கிட்ட நீங்களாம் போயிட்டு குளிச்சுட்டு போய் படிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பி விட்டுடுறாங்க. அப்பா அம்மா கிட்ட தனியாக பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கவிதாவோட அப்பா அம்மாவை பார்த்து இந்த தாத்தா பாட்டி ஒரு உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக இந்த வீட்டுக்கு நீங்கள் வந்தீங்க? ஒரு வீட்டுக்கு வரோன்னா விசாரிச்சுட்டுலாம் வரமாட்டீங்களா? இங்கே என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அவங்க ஒரு உண்மையை சொல்கிறாங்க. இந்த வீட்டில் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்திருக்காங்க. அந்த பையன் ரொம்பவே நல்லவன், ரொம்பவே அமைதியானவன். ஆனால் அந்த பொண்ணு அப்படி கிடையாது. அந்த பொண்ணோட கேரக்டர் ரொம்பவே தவறானது. தன்னுடைய கணவருக்கு தெரியாமல் நிறையா ஆண் நண்பர்களுடன் பழக்கம் வச்சுட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து கணவர் இல்லாத சமயத்தில் ஆண் நண்பர்களை கூட்டிகிட்டு வந்து தவறான முறையில் இருக்கிறது, தினமும் சினிமாக்கு போகிறது, பார்ட்டி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவளோட நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ரொம்பவே தவறாக இருந்தது. ஆனால் அந்த பையன் ரொம்பவே நல்லவனாக இருந்திருக்கான். ஒரு நாள் தன்னோட மனைவி இன்னொரு ஆணுடன் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியாயிருக்காரு. இதுக்கு மேலே இவளை விட்டால் சரிப்படாதுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்க அந்த மாடி ரூம் இருக்கு இல்லையா, அங்கே தன்னோட மனைவியை இழுத்துட்டு போயிட்டு செமையாக அடித்து மயக்க போட வச்சிருக்காரு. மயக்க நிலையில இருந்த அவங்க மனைவி மேலே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டுட்டு இருக்காரு. இந்த சம்பவம் நடந்ததுலேருந்து அவர் தலைமறைவாகவும் ஆயிருக்காரு. இதுக்கப்புறமா 10 வருடங்களாக இந்த வீட்டுக்கு யாருமே வந்ததில்லை. இப்போ நீங்கள் வந்த விஷயம் கூட எங்களுக்கு தெரியாது. ஏன்னா எங்கள் வீடுலேருந்து கொஞ்சம் தள்ளி தான் உங்கள் வீடு இருக்குது. இந்த இடத்துக்கு யாருமே 10 வருஷமாக வராததுனால யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தான் நாங்கள் நினச்சோம். நேற்று உங்கள் பசங்க அலறி அடிச்சுட்டு ஓடி வந்த பிறகு தான் தெரியும் இங்கே நீங்கள் வாடகைக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு முதல்ல காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் கவிதாவோட அப்பா அம்மாவுக்கு பேரதிர்ச்சி. அடப்பாவீங்களா, இப்படி ஒரு வீட்லையாடா இத்தனை நாளாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த ஹவுஸ் ஓனரை தேடி போகிறாரு அவங்க அப்பா. போனதும் அந்த ஹவுஸ் ஓனரை பிடிச்சி பயங்கரமாக சத்தம் போட்டிருக்காரு. உங்களால் எங்கள் 3 குழந்தைங்களும் ஒரு மரணத்தை நோக்கி பயணிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்நேரத்துக்கு அவங்க உயிரோடு இருந்திருப்பாங்களானே தெரியல. எதுக்காக இப்படி ஒரு வீட்டை எங்களுக்கு வாடகைக்கு விட்டீங்கன்னு சொல்லி பயங்கரமாக சத்தம் போட்டிருக்காரு. அதுக்கு அந்த ஹவுஸ் ஓனரோ எதேதோ சொல்லி மன்னிப்பிருக்காரு. ஐயோ இங்கே பேய் இருக்குன்னுலாம் எனக்கு தெரியாதுங்க, 10 வருஷம் ஆயிடுச்சு, எதுவும் இருக்காது, ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி எதேதோ மழுப்பியிருக்காங்க. இவங்க ஒரு வழியாக தன்னோட அட்வான்ஸை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு உடனடியாக வேற ஒரு வீடு பார்த்து அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. இப்போ கவிதாவுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்காங்க. அவங்க இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. புது வீடும் கட்டி அந்த வீட்டுக்கும் குடித்தனம் போயிட்டுருக்காங்க. ஆனால் இவங்கனால இப்போவும் இந்த வயசில், அதாவது அவங்களோட அந்த 12th படிச்சுட்டு இருந்தப்ப நடந்த அந்த விஷயத்த இப்போ வரைக்கும் நினச்சா அவங்களுக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருமா. அப்படி ஒரு பயத்தை இவங்க 3 பேருமே ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நிஜமாவே இந்த கதையை கேட்கும்போது பயங்கரமாக இருந்தது. அந்த வீடை என்னோட கற்பனையால் நான் இமேஜின் பண்ணும்போது எனக்கே ஒரு நிமிஷம் அப்படியே நடுக்கமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த கதையை கேட்டு உங்களுக்கும் இந்த மாதிரி இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த அமானுஷ்ய நிகழ்வை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்ட கார்த்திகாவுக்கு நன்றி சொல்லி நான் இந்த காணொலியை இங்கே முடிக்கிறேன்.
இதே மாதிரி தொடர்ந்து பல அமானுஷ்ய கதைகளை நீங்கள் கேட்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு அமானுஷ்ய நிகழ்வுடன் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷா.